இந்த குட்டி பையனுக்காக பிரார்த்தனை செஞ்ச அனைத்து மனித தெய்வங்களுக்கும் உங்கள் காலை தொட்டு நான் நன்றி சொல்லிக்கிறேங்க. உங்களை மாதிரி பல நல்ல உள்ளங்கள் இருக்கிறதால தான் இன்னும் உலகம் அழியாமல் இருக்குது. இவன் இன்னும் ப்ராப்பராக சரியாக நடக்க முடியல. இடுப்பு எலும்பு வேற உடஞ்சிருக்கு. ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. முதுகெலும்பு ஆப்ரேஷன் பண்ணி தான் நம்ம ஆகணும், வேறு வழி கிடையாது. அது இவன் தாங்குவானான்றது கூட எனக்கு தெரியல. பணம் சேர்ந்ததுமே நான் கண்டிப்பாக இவனை காப்பாற்றிடுவேன். உங்கள் பிரார்த்தனை இருந்தால் போதும், இவன் நல்லாகிடுவான். இவனுக்கு பேர் என்ன வைக்கலான்றது கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள் இந்த குட்டி பையனுக்கு. ஏன்னா எங்கள் வீட்டில் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு பேர் பக்கம் இருக்கிறாங்க நம்ம தெருவில். எல்லாருக்குமே ஒரு ஒரு பேர் இருக்குது. இப்போ இவனுக்கு என்ன வைக்கிறதே எங்களுக்கு கன்ஃபியூஸாக இருக்குது. இன்றைக்கி இந்த வீடியோவில் நாய்க்கு உணவு கொடுக்குறவங்களையும் அதை அடித்து துன்புறுத்தவங்களுக்கும் என்ன தண்டனை கிடைக்கும்ன்றது நான் இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். இது உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் பயப்படாமல் நாய்க்கு உணவு போடலாம். நம்ம தெருவில் எவனா அடித்தா கூட நம்ம தட்டி கேட்கலாம். தெருநாய்க்கு உணவு கொடுக்கறத தடுக்கிறதும் அந்த நாயை அடிக்கிறதும் துன்புறுத்துறதும் அப்படி செஞ்சால் கண்டிப்பாக அஞ்சு வருஷம் ஜெயில் தண்டனையும் உண்டு, அபராதமும் உண்டு. உங்கள் கண் எதிர்க்க இந்த மாதிரி ஜீவனை துன்புறுத்தினா அவசர எண் நூறுக்கு கால் பண்ணி சொல்லுங்கள். அவங்க தக்க நடவடிக்கை கண்டிப்பாக எடுப்பாங்க. ஏன்னா சட்டம் நாய்களுக்கும் உண்டு. இந்த சட்டம் தெரியாததால் தான் நம்மளை ஏமாற்றி நாயை கொல்ல பார்க்குறாங்க. ஒவ்வொரு நாளைக்கும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, கலப்படம் அது இதுன்னு நிறைய வருது. ஆனால் நியூஸில் வர்றதே இல்லை. காரணம் எல்லாமே பணம் வாங்கிட்டு நியூஸே போடுறது இல்லைங்க. இப்போ இருக்கிற நியூஸ் சேனலை தயவு செய்து நம்பாதீங்க. அவங்களுக்கு என்ன வேணுமோ, மக்களை எப்படிலாம் முட்டாளாக்கணுமோ, எதை மறைக்கணுமோ அதெல்லாம் மறைச்சிட்டு அவங்க நல்லது செய்கிற மாதிரி காமிச்சிக்கிட்டு இப்போ மக்களை முட்டாளாக்கிட்டு இருக்காங்க. தயவு செய்து ஓட்டு போடும்போது யோசிச்சு போடுங்க, இந்த ஆட்சி தான் வேணுமான்னு. ஏன்னா நாசமாக போகுது நாடு, நாசமாக போகுது. ஒவ்வொரு நாளும் அப்பாவி மக்களை அழிக்கிற அரசு தான் இப்போ ஆட்சி செஞ்சிட்ருக்கு. தெருநாய் வேணான்னு சொல்கிறவங்க சிலர் தாங்க. ஆனால் தெருநாய் வேணுன்றவங்க நைன்ட்டி பர்சன்ட். ஏன்னா அங்கே பாருங்கள், அந்த அக்கா மாடு கட்டிட்டு வராங்க. அவங்களுக்கு துணையாக போயிட்டு அவ்வளோதான், இந்த பார்டருக்கு மேலே அவன் தாண்டவே மாட்டான். ஆக்சுவலாக அவன் இந்த தெரு நாய், ஆனால் அவங்க போகிற வரைக்கும் பார்த்துன்ட்டு அப்புறம் தான் போவான். என்னங்க கேட்குது அந்த நாய்? என்ன கேட்குது? ஒரு வாய் உணவு நான் சாப்பிட்டுட்டுன்னா வேலை முடிஞ்சது. தேடி தேடி இதை ஊசி போடுறாரு. எதுக்குங்க போடுறாரு? வேலை வெட்டி இல்லாமலா? அவரோட சொந்த காசு செலவு பண்ணி அவங்கவுங்க உணவு போடுறாங்க. எதுக்கு போடுறோம்? பதினாறாயிரம் வருஷமாக நாய்ங்க நம்ம கூட வாழுதுங்க. மனித இனத்தை பாதுகாத்த ஒரே இனம் எதுன்னா நாய்கள் இனம் மட்டும்தான். பதினாறாயிரம் வருஷமாக தெருநாய் நம்ம கூட தான் இருக்குது. ஆனால் அப்போல்லாம் வராத ரேபிஸ் ஏன் இப்போ வருதுன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். காரணம் நியூஸ் சேனல், அரசும் தான். இந்த அசிங்கமான ஒரு அரசு நாய்க்கு ஒவ்வொருத்தரும் நம்ம ஆறாயிரம் ரூபா நம்ம வரி பணத்தில் கொடுக்குறோம் வருஷத்துக்கு. அந்த நாய் பணத்தை திருடி வச்சுக்கிட்டு அதை கருத்தடை பண்ணாமல் தடுப்பூசி போடாமல் விட்டு இன்னைக்கு அது பெருகி போச்சே தவிர ரேபிஸ் அதிகமாகலை. ரேபிஸ் நாயால் மட்டும் வர்றது கிடையாது. எலி, மாடு, எல்லா விலங்குகள் மூலமாகவும் ரேபிஸ் பரவுது. ஆனால் ஏன் நாயால் மட்டும் ரேபிஸ் பரவுற மாதிரி இந்த நியூஸில் காட்டுறாங்கன்னா இதில் நிறைய லாபம் இருக்குதுங்க. இதில் தெருநாய் ஒன்று மட்டும் அழியிறதால இந்த அரசுக்கு எவ்வளோ லாபம்னா ரேபிஸ் ஊசி விற்க போகுது. ஏன்னா நாய்க்கடி நாய்க்கடின்னு சொல்லி சொல்லி அதை பொய்யா உங்களுக்கு ஊடகத்தில் காமிச்சு ரேபிஸ் ஊசி போட வைக்க போகிறாங்க. ரெண்டு, நாய்க்கு ஆப்ரேஷனுக்கும் கருத்தடைக்கும் நம்ம வரி பணத்துலேருந்து எடுத்த பணத்தை திருடி வச்சுக்க போகிறாங்க. மூணு, வெளிநாட்டு நாய் விற்பனை அதிகமாகும். ஏன்னா தெருநாயே இல்லாத ஒரு இடமா இருந்தால் அதில் நிறைய காட்டு விலங்குகள் வரும், திருடன் வருவான், எல்லாமே நம்ம நாய் ஒவ்வொருத்தரும் வெளிநாட்டு நாய் வாங்க ஆரம்பிப்போம். அதனால் வெளிநாட்டு நாய் சேல்ஸ் அதிகமாகும். வெளிநாட்டு நாய் வாங்குறதால அதுக்கு அதிக நோய் வரும். அதனால் வெட்டினரி ஹாஸ்பிட்டலுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் நம்ம வெளிநாட்டு நாய் வாங்குறதால. அதே மாதிரி வெளிநாட்டு நாய்க்குன்னு ஒரு தனி உணவு இருக்குது. அந்த வெளிநாட்டு நாய் விற்பனைக்குன்னு ஃபுட்டு ஃபுட் கடை வச்சிருக்கான் இல்லையா, அவனுடைய கடையில் இது நல்ல லாபம் வரும். இத்தனை லாபத்துக்காக மட்டுமே இந்த தெருநாய் அழிக்கப்படுகிறது. இதில் அரசும் உடந்தை. வாங்கின வரி பணத்தில் ஒரு ரேபிஸ் ஊசி போட்டிருந்தா இந்த பிரச்சனை முடிஞ்சு போக வேண்டியது. ஆனால் முடிக்க விட மாட்டாங்க. ஏன்னா தெருநாய் அழியிறதால இவ்வளோ லாபம் இருக்குது. நாய்கள் இனம் அழிஞ்சதுன்னா கண்டிப்பாக மனித இனம் அழியும். இது வரைக்கும் காட்டு விலங்குகள் நாட்டுக்குள்ளே வராமல் இருக்கவும், திருடனுங்களும் கொலகாரணங்களும் நிம்மதியாக சுத்த விடாமல் பார்த்துக்கிறதும் தெருநாய் மட்டும்தாங்க. நம்ம என்ன தான் சிசிடிவி கேமரா வீட்டை சுற்றி வச்சாலுமே சரி, போலீஸ் வந்தாலுமே சரி, ஒரு உயிர் போனதுக்கப்புறம் வந்து என்ன பிரயோஜனம், வீடியோவில் பார்த்து என்ன பிரயோஜனம், அதுக்கப்புறம் அவனை கைது பண்ணி என்ன பிரயோஜனம்? போன உயிர் திரும்பி வருமா? ஆனால் இந்த நாய்கள் இருக்கிறதால மட்டும்தான் ஒரு திருடன் வந்தாலும் சரி, இல்லை காட்டு விலங்கு ஏதோ ஒன்று ஊருக்குள்ளே வந்தாலும் சரி, அதை கத்தி கூச்சலிட்டு காமிச்சு கொடுக்கும், மனிதன் உயிர் தப்பிக்கப்படுது. இதனால தான் பைரவர்கள் காவல் தெய்வங்கள். சின்ன வயசுலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், இந்த நாய்ங்களை அடிக்கிறவங்க, கொல்றவன், விஷம் வைக்கிறவன்லாம் அவன் குடும்பம் அப்படியே பரம்பரையே அப்படியே நாசமாயிடுங்க. என்ன நோய் வரும்னே தெரியாது. அந்த மாதிரி தான் நான் பார்த்துட்ருக்கேன். பைரவர் சாபம் பரம்பரை நாசம் செய்யும் காவல் தெய்வங்கள். அதனால் தயவு செய்து இனி அப்படி எண்ணம் இருந்தால் மாற்றிக்கோங்க, இல்லைன்னா உங்கள் பரம்பரை நாசமாயிடும். அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஏன்னா மனித இனத்தை தான் உயிரே போனாலும் காப்பாற்றுற ஒரே ஒரு விலங்கு எதுன்னா நாய். அதனால தான் இன்ன வரைக்கும் நாயை நம்ம தெய்வமாக கும்பிட்டுட்ருக்கோம், பைரவர் சாமியாக கும்பிட்டுட்ருக்கோம். இந்த விஜய் டிவி கோபிநாத் இவனை மாதிரி ஆளுங்கெல்லாம் வெளிநாட்டு நாய் விற்பனைக்காக நம்ம நாட்டு நாயை அழிக்கிறதுக்கு என்னென்ன நாடகம்லாம் விஜய் டிவியில் நடத்தினான்றது நிறைய பேருக்கு தெரியும். அதில் ஒரு ஆட்டோக்காரன் பச்சை பொய் சொல்லியிருப்பான். மண்மேட்டில் ஏற்றி கவுத்து தான் குழந்தையே கொன்னுட்டு அந்த கொலையை கூட நாய் மேலே போட்டான் பாருங்க. அதுதாங்க ஹைலைட்டு. தான் புள்ள சாவை மறைக்க கூட தெருநாய் தான் உங்களுக்கு கிடச்சிச்சில்ல, ஏன்னா பாதுகாக்குதுல்ல அப்பாவி ஜீவனில். ஆ ஒரு அறிவில்லாத ஜென்மம் சொந்தமாக சம்பாரித்து அந்த காசில் நாய்க்கு சாப்பாடு போட சொல்லுச்சு. சொந்தமாக தொழில் வச்சு நாங்கள் எங்கள் ஆசைகளெல்லாம் குறைச்சிக்கிட்டு நாங்கள் வயிறு முட்டை சாப்பிடாம எங்கள் பசிக்கு சாப்பிட்டுட்டு மீதி இருக்கிறத இந்த உயிரையும் வாழ வைக்கிறோம். புரியுதா? எங்களை இந்த ஜீவன் எங்களை பாதுகாக்குது, நான் அதுக்கு உணவு கொடுக்குறேன். ஒன்று மட்டும் தெளிவாக தெரிஞ்சுக்கங்க மக்களே, நடுத்தர மக்களுக்கு பாதுகாப்பு நாட்டு நாய் மட்டும்தான். உங்கள் தெருவில் இருக்கிற நாட்டு நாய்க்கு தயவுசெய்து உணவு கொடுங்க. எவனா தடுத்தா நூறுக்கு கால் பண்ணி அவனை அஞ்சு வருஷம் உள்ளே உட்கார வைங்க. தைரியமாக சொல்லுங்கள், எவனும் வந்து நம்மளை பாதுகாக்க போகிறதில்ல. நாயை அழிக்க சொல்கிறவன் நாளைக்கு நம்ம வீட்டில் ஐயோ எம்மான்னு குரல் கொடுத்தா கூட எவனும் வந்து காப்பாற்ற போகிறதில்ல. நம்ம தெரு பாதுகாப்புக்கு கண்டிப்பாக நம்ம தெரு நாயை பத்திரப்படுத்திக்கங்க. யாருன்னா அடித்தாலும் அதை தடுத்து நிறுத்துங்க. கண்டிப்பாக பாதுகாக்க வேண்டிய விஷயம் நம்ம தெருநாய்கள். சட்டப்படி நாய்களை அடிக்கிறதோ இல்லை உணவு கொடுக்கறத தடுக்கிறதோ யாருக்குமே உரிமை கிடையாது. அவங்க ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கூட நம்ம மேலே கேஸும் வராது, ஒன்றும் வராது.